ஸோ சாரி, இந்த டேபர்னாக்கிளை பற்றி, ஆசாரிப்பு கூடாரத்தையும் வித்துவை பற்றியும் உங்களுக்கு டேப் பண்ணி அனுப்புகிறேன்னு சொன்னேன். டைமே இல்லாமல் போச்சு. சரி, மொதல் பாட்டை அனுப்புகிறேன் இன்றைக்கி. எல்லா கிளாஸுக்கும் எல்லா குரூப்புக்கும் இதை அனுப்ப போகிறேன். என்ன மொத இதுனா, நம்ம ஆரம்பிக்கிறது வந்து ஆதியாகமம் ஜெனசிஸ் மூணு பதினஞ்சு தான் மெயின். அந்த தேவன் என்ன சொல்கிறாரு? உன் உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகைமை உண்டாக்குவேன். There is a enmity between your seed and the woman's seed. அதிலிருந்து அவர் வந்து உன் தலையை நசுக்குவான்னு போட்டு, இது இந்த பகைமை உண்டானது காரணம் பாவம் செஞ்சோன்னா ஏவாளும் ஆதாமும் கீழ்ப்படியாமை வஞ்சகத்தினால அவங்க பாவம் செஞ்சிட்டாங்க. மொ ஃபர்ஸ்ட் சின்னு பரலோகத்தில் ப்ரைடு, அதுக்கப்புறம் பொறாமை, பெருமை, பொறாமை, ப்ரைடு, ஜலஸ். அவன் ரெண்டா மொத வசனத்திலேயே ஆதியாகமத்திலேயே கீழே தள்ளப்பட்டான். அப்புறம் பூமியில் வந்த மொத ரெண்டு சின்னு, மறுபடியும் நல்லா கேட்டுக்கங்க, கீழ்ப்படியாமை, வஞ்சகம். முதல்ல கடவுள் நம்ம எல்லாத்துட்டையும் எதிர்பார்க்கறது, இயேசுவை ஏற்றுக்கொண்டோன்னா அவரோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும். வேத வசனங்களை பொய்யா திரிச்சு பேசுறத வஞ்சிக்கப்படக்கூடாது நம்ம. அதனால் இன்னைக்கும் வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், சத்தியம் தெரியாமல் கீழ்ப்படியாமையே இருந்துகிட்டு இருக்கோம். ஒ- கவலைப்படாத, ஒரி பண்ணாதன்னு சொன்னால் செய்வோம், பயப்படாதன்னு சொன்னால் செய்வோம். எல்லாத்துக்கும் பய தைரியமாக அடிமையின் ஆவியை உனக்கு கொடுக்கல, தைரியமாக கிருபாச தண்டையில் வான்னு சொல்லுவார். தைரியமாக இருக்க மாட்டோம். அதனால் இதெல்லாம் போக்குறதுக்கும் நம்ம பாவம் பண்ணினதுக்காகவும் தேவன் ஆதியில் இந்த ஒரு பகைமை உண்டாக்குறாரு. அப்படி பகைமை உண்டாக்குனாதான் யார் கீழ்ப்படுகிறா, யார் வஞ்சிக்கப்படாமல் கடைசி முட்டுக்கும் இயேசு உள்ள நானல்ல கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறாருங்கிற வார்த்தையின்படி அது எதில் இருக்கு? கலாத்தியர் ரெண்டு, கலேஷியர் டூ, நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள்ள வாழ்கிறான்னு. அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி வாழணும்னு சொன்னால் பிலிப்பியர் நாலில் ஆறு ஏழு எட்டு, ஒழுக்கமுள்ளது, கற்புள்ளது, அன்புள்ளது, இந்த மாதிரி சிந்தைகளை இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம அந்த பாவ எல்லாத்துக்கும் எப்படி கீழ்ப்படியணும், எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு காரணம், எதை இழந்தோமோ வாழ்க்கையில், அவர் நம்மளுக்கு நியமித்ததை நம்ம எதை இழந்தோமோ அதை திருப்பி நம்ம அடையணும். அவர் என்ன நம்மளை படைக்கிறச்ச பெரிய திட்டத்தின்படி எல்லாரோட அவர் வந்து உறவாடணும், நடக்கணும், ஆசீர்வாதமான சந்ததி இருக்கணும், வியாதி இருக்கக்கூடாது, தீமை இருக்கக்கூடாது, கொடூரம் இருக்கக்கூடாது, அன்பில்லாமல் இருக்கக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தரை பகைக்கக்கூடாது, இந்த இந்த இருளின் செய்கைகள் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா பிதாவானவர் பரிசுத்தமானவர், அவர் அன்பானவர். ஆனால் அதே ச சமயத்தில் அவர் நீதிபரர். தீமையும் கீழ்ப்படியாமையும் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார், தண்டனை கொடுப்பாரு. கட்டாயம் தண்டனை உண்டு. இந்த தண்டிக்காம பிள்ளைய இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பக்கம் பிதாவுக்கு நீதி இருக்கு, another side he has a mercy, இரக்கம் இருக்கு இன்னொரு பக்கம். அந்த இரக்கத்தின் ரூபந்தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து மனுஷனாக வந்து சிலுவைக்கு போய் சாத்தானின் தலையை நசுக்கி நம்மளுக்கு ரட்சிப்பும் சால்வேஷனும் ரட்சிப்பும் விடுதலையும் வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் ஃப்ரீ தான். ஆனால் இயேசுவை எத்தனை பிள்ளை ஏற்றுக்கொண்டாங்களோ, யோவான் ஒன்று பன்னெண்டில் எத்தனை பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்களோ அத்தனை பேரும் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றிருக்காங்க. பிள்ளையானொன்ன அதிகாரம் ஏன் கொடுக்குறாருன்னா, பிசாசின் வித்துக்களோட போராடவும் சாத்தானை ஜெயிக்கவும் உன் மாமிசத்தை ஜெயிக்கவும் இந்த அதிகாரம் கொடுத்துருக்காரு.
அப் அதை கொடுத்து நம்மளை திக்கற்ற பிள்ளைகளா விடாமல் தேவ பிள்ளைகளா வைக்கிறதுக்கு காரணம், நம்ம இழந்து போனதை நம்ம இப்போ சண்டை போட்டு பரலோகம் பலவந்தப்படுத்தப்படுகிறதுன்னு மத்தேயு பன்னெண்டு பதினொன்றில் இருக்கு. பலவந்தப்படுத்துகிறவர்கள் அடைந்து கொள்வார்கள்னு போட்டிருக்கு. அதனால் you and me, நீங்களும் நானும் செய்ய வேண்டியது இந்த பூமியில் இருக்கிற கொஞ்ச காலத்தில், இந்த பூமி வந்து பெர்மனண்ட் கிடையாது, பூமி வந்து டெம்ப்ரவரி இது. அதில் நம்ம வாழ்கிறச்ச ஜெயத்தோட எப்படி வாழ முடியும்? எவன் ஒருவன் ஜெயங்கொள்றானோ அவனுக்கு தான் பரலோகம். அந்த ஜெயம் பெறுறதுக்கு நம்ம பலத்தில் ஜெயம் பண்ண முடியாது. பரிசுத்தாவியின் பலத்திலையும் தேவ வசனத்தும் நீதியும் நியாயமும் நிறைவேற்றுகிறவர் பரிசுத்த ஆவியானவர். வேதத்தின் வசனங்களையும் ஆழங்களையும் தே பிதாவின் குணாதிசயங்களையும் விவரித்து காட்டுறவர் பரிசுத்தாவி. பிரஸ் பரிசுத்தாவி இல்லாமல் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா பிதா நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அவரோட வல்லமை, அவரோட எதிர்பார்ப்பு, அவரோட திட்டம், அவரோட பிளானு, அவரோட அதிகாரம். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், ஏக சக்கராதிபதி. அவர் கண்டவன் ஒருவனும் உயிரோடு இருக்க முடியாதுன்னு மோசேட்ட சொல்கிறார். அப்போ அவ்வளோ வல்லமையான பிதாவை, அப்படிப்பட்ட தேவனை நம்மளால் உணரவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. ஏன்னா நம்ம இருளில் இருக்கோம், அவர் வெளிச்சத்தில் இருக்க, மகா வெளிச்சத்தில் இருக்கார். பரலோகமே வெளிச்சம் ஃபுல்லாக இருக்கு இருக்குன்னா அவரோட ஒளியில. பரலோகத்தில் சூரியன் கிடையாது. அதனால் அப்படிப்பட்ட தேவனை நீ அறியணும்னா வேதம் முக்கியம். பிதாவின் வாயிலிருந்து வர்ற வார்த்தையை தான் இயேசு சொன்னார். இயேசு சொன்ன வார்த்தையை தான் பரிசுத்தாவி விளக்கி கொடுக்குறாரு. இந்த மறுபடியும் இழந்ததை அடைகிறது தான் முக்கியமானது. ஓகேப்பா, இதே மொத பாட்டு. God bless you. ரெண்டாவது நான் சொல்கிறேன். ஓகே, பார்ப்போம். பாய்.